Tamil menu சேனலிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நம்ம சேனலில் சூப்பர் ஹிட்டான chicken fried rice ரெசிபியை தொடர்ந்து இன்னைக்கு ப்ரான், மட்டன், சிக்கன், முட்டனு எல்லாம் சேர்த்து அட்டகாசமான mixed fried rice தாங்க பார்க்க போகிறோம். நான்வெஜ் லவ்வர்ஸ் இந்த ரெசிபி ஸ்பெஷலாக உங்களுக்காகவே. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் இது நூறாவது ரெசிபி. ஆமாங்க, உங்கள் தொடர் ஆதரவுனால எங்களால் இத்தனை ரெசிபிஸ் போட முடிஞ்சிருக்கு. இன்னும் நம்ம சேனலில் தொடர்ந்து அடுத்த அடுத்த அட்டகாசமான ரெசிபிஸ் வந்துட்டே இருக்கும். மேலும் மேலும் உங்கள் ஆதரவை தந்த வண்ணம் இருங்க. இன்னைக்கு ருசியான mixed fried rice வீட்டில் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம் வாங்க.
முதல்ல mixed fried rice பண்ணுறதுக்கு மட்டனை வேக வச்சு எடுத்துக்கலாம். இரநூறு கிராம் மட்டன், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக எலுமிச்சை சாறு எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கையை வச்சு ஜஸ்ட் ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் ரொம்ப ஜாஸ்தியாக தண்ணி சேர்க்க வேண்டாம், ரொம்ப கம்மியாக தண்ணி விட்டுட்டு குக்கரை மூடிட்டு விசில் போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில், அதுக்கப்புறம் ஒரு இருபது நிமிஷம் அப்படியே சிம்மில் விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா சூப்பர்பாக வெந்துடுச்சுங்க. அதுக்கப்புறமா இது ஒரு சாப்பிங் போர்டில் வச்சுட்டு இந்த மாதிரி நீல நீல ஸ்ட்ரிப்ஸாக நான் கட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு ஃப்ரைட் ரைஸில் மட்டன் எப்படி போட்டால் விருப்பமோ அந்த சைஸில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இரநூறு கிராம் இறால் எடுத்துருக்குறேங்க. ஒரு டீஸ்பூன் சோயா சாஸ், கால் டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் கருப்பு மிளகுத்தூள், கொஞ்சமாக எலுமிச்சை சாறு எல்லாத்தையும் விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். எலுமிச்சை சாறு அந்த ப்ரானில் இருக்க கவுச்சி, அந்த நான்வெஜ்ஜில் இருக்க கவுச்சியை கம்மி பண்ணி கொடுக்கும். இதை ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டுடலாம். இப்போ இதில் நான் இரநூறு கிராம் சிக்கன் பிரெஸ்ட் எடுத்துருக்கிறேன். அதில் அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு டீஸ்பூன் கருப்பு மிளகு, ஒரு டீஸ்பூன் சோயா சாஸ், கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஃப்ரைட் ரைஸ்க்கு எப்போவுமே எலும்புகள் அல்லாத சிக்கன் எடுத்துக்கோங்க. அதனால தான் நான் சிக்கன் பிரெஸ்ட் எடுத்துருக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு அண்ட் கொஞ்சமாக எலுமிச்சை சாறு. சிக்கன் உங்களுக்கு எந்த சைஸில் எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ சிக்கன் ஊறட்டும். அடுத்தபடியாக ஒரு மூணு முட்டையை நல்லா அடித்து எடுத்துக்கலாங்க.
மூணு முட்டை கூட கால் டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி நல்லா அடிச்சுட்டு நீங்கள் ஸ்க்ராம்பிள் எக் பண்ணும்போது நல்லா சாஃப்டாக நல்லா ஃப்ளஃபியாக கிடைக்கும். ஸோ பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு நம்ம அடித்து வச்சுருந்த இந்த முட்டையை இப்போது இதில் ஊற்றிடலாம். ஊற்றின உடனே ஜஸ்ட் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. கொஞ்சம் இந்த மாதிரி ஆம்லெட் மாதிரி ஆக விட்டுட்டு அதுக்கப்புறமா ஸ்க்ராம்பிள் பண்ண ஆரம்பிங்க. நல்லா குட்டி குட்டி பீசஸாக ஸ்க்ராம்பிள் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப பொடியாக ஸ்க்ராம்பிள் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் இப்படி கொஞ்சம் பெருசாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் அதே பேனில் இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சு வச்சுருந்த ப்ரான்ஸு சேர்த்துக்கலாம். ப்ரான்ஸு சேர்த்துட்டு ஜஸ்ட் இப்படியே இது குக்காகிற வரைக்கும் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறமா மாற்றி போடுங்க. எல்லாத்தையும் திருப்பி போட்டுட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. இந்த மாதிரி ப்ரான்ஸ் நல்லா குக் ஆயிடுச்சுன்னா நல்லா கம்ப்ளீட்டாக ரவுண்ட் ஆகிடும். அது போக ஒரு ரெட்டிஷ் கலரும் கிடச்சிரும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தியாக ஓவர் குக் பண்ணிடாதீங்க. அதே பேனில் இன்னொரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சுருந்த சிக்கனையும் அதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கன் பீசஸை போட்டுட்டு அப்படியே ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு விட்டுடுங்க. அதுக்கப்புறமா திரும்ப மிக்ஸ் பண்ணி சாட்டே பண்ணுங்கள். அது நல்லா ஜூஸியாக நல்லா சாஃப்டாக குக் ஆகிற வரைக்கும் அதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. சிக்கன் பிரெஸ்ட்னால சீக்கிரமாக குக் ஆகிடும், ரொம்ப ஜாஸ்தி நேரம் எடுக்காது. ஸோ கவனமாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரைட் ரைஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கிறேன். வெண்ணெய் மட்டும் சேர்த்தா திகட்டுற மாதிரி இருக்கும். அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு பூண்டை பொடியாக நறுக்கிறது, அரை இன்ச் இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய் எல்லாம் பொடியாக நறுக்கிட்டு அது ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அது கூடவே வெங்காயத்தாளோட வெள்ளை பகுதி நாலு வெங்காயத்தாள் எடுத்து அதோட வெள்ளை பகுதிகளை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கிறேன். இது இல்லைன்னா நீங்கள் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் வதங்கினதும் ஒரு சின்ன முட்டைக்கோஸில் கால் முட்டைக்கோஸ் எடுத்து துருவி சேர்த்துருக்கிறேன். ஒரு பெரிய கேரட், அஞ்சுலேருந்து ஏழு பீன்ஸு பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கிறேன். காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ரொம்ப நேரம் வேக வச்சிடாதீங்க, குழஞ்சி போகிற அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும். ஃப்ரைட் ரைஸில் காய்கறிகள் அங்கங்கே க்ரன்ச்சியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நம்ம பொரித்து எடுத்து வச்சுருக்கிற இறால், சிக்கன், mutton எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க இந்த காய்கறிகளோட. அடுத்தபடியாக ஒரு கப் பாஸ்மதி அரிசியை இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு ஒரு ஏழு நிமிஷம் கொதிக்கிற தண்ணியில் நல்லா வேக வச்சு எடுத்துட்டு அதை கம்ப்ளீட்டாக ஆற விட்டுட்டு ஒரு மூணு மணி நேரம் நான் ரெஃப்ரிஜரேட் பண்ணிவிட்டு நான் இதில் சேர்த்துக்கிறேங்க. உங்களால் ரெஃப்ரிஜரேட் பண்ண முடியலன்னா சாதம் கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கு அப்புறமா ஃப்ரீசர்லையாவது ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்துக்கோங்க. அப்போனா தான் சாதம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், ஸ்மட்ஜ் ஆகாது, ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது கூட ஒரு டீஸ்பூன் வெள்ளை மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் கருப்பு மிளகுத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் வினிகர், ஒரு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ், அப்புறம் நம்ம வறுத்து எடுத்த முட்டை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம ஃப்ரைட் ரைஸை இப்போ கலந்து விட்டுடலாம். நல்லா கம்ப்ளீட்டாக கலந்துக்கோங்க. எங்கேயுமே அந்த வெள்ளை கலர் பாஸ்மதி அரிசி தெரியவே கூடாது. ஸோ அந்த அளவுக்கு நல்லா எல்லா பக்கத்தில் இருந்தும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த சமயத்தில் ஃப்ளேம் நல்லா ஹையாகவே இருக்கட்டும். ஸோ கிட்டத்தட்ட நல்லா கலந்ததுக்கப்புறமா பொடியை நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தாளோட அந்த பச்சை பகுதிகளை மேலே தூவி கார்னிஷ் பண்ணிடலாம். ஸோ அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்ககிட்ட இந்த வெங்காயத்தாள் இல்லைன்னா நீங்கள் கொத்தமல்லி இலைகள் தூவி கூட ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஸோ டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு வேணும்னா உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன், அரை டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன், அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் வினிகர் சேர்த்துக்கிறேன். ஸோ இந்த காரம் உப்பு அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். ஸோ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. அட்டகாசமான ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட இதை சர்வ் பண்ணி எப்படி இருக்குதுன்னு பார்த்துடலாம். வாவ், பார்க்குறக்கே சூப்பர்பாக இருக்குங்க. அந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகா வாசம்லாம் கம கமன்னு வருது. வாவ், செமையாக இருக்குங்க. சூப்பர் க்ரன்ச்சியாக ரொம்பவே ஃப்ளேவர்ஃபுல்லாக அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
எல்லாரும் இந்த வீடியோவை ரசித்து பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். Tamil Menu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா எங்களுக்கு ஒரு லைக் தர மறந்துடாதீங்க. மேலும் மேலும் தரமான வீடியோஸ் போடுறதுக்கு எங்களை உற்சாகப்படுத்தும். சூப்பர் ஹிட்டான chicken fried rice ரெசிபியை கார்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் லிங்க் தரேன், கட்டாயம் செக் பண்ணி பாருங்கள். இந்த mixed fried rice ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மற்றும் ஒரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நீங்களும் சமைக்கலாம்.